நான் நினைச்சேன் ப்ரோ, கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரி நேற்று நைட் ஒரு சம்பவம் நடந்துட்டு என்னன்னா, வீட்டுக்குள்ள ஒவ்வொரு ஃபேமிலி வரும்போது ஒரு ரெண்டு பேர் மட்டும் ரொம்பவே ஏக்கத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்னு காம மாமா, இன்னொன்னு அரோரா. நீங்க கவனிச்சுன்னா உங்களுக்கே தெரியும், காம மாமாக்கும் ஃபேமிலி இல்லைன்னு சொல்லியிருக்காப்ல. ஏன்னா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே தவறிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரோரா பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபேமிலியை விட்டு ஓடி வந்துட்டாங்க. அவங்களுமே பல வருஷங்களா தனியா தான் இருக்காங்க. அந்த வகையில இந்த ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள ஒவ்வொரு ஃபேமிலி வரும்போது ஒரு மாதிரி ஏக்கத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. நேத்து கூட பார்த்துருப்பீங்க, நம்ம காம மாமாக்கு நம்ம சபரிக்கான அம்மா எல்லாம் போய் கெட்டி பிடிச்சி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு மாதிரி காம மாமாவே ஃபீல் பண்ணியிருப்பாரு, நம்ம கூட ஃபீல் பண்ணிருப்போம், ஒரு மாதிரி பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்ப நான் கூட சொல்லியிருந்தேன், அரோராவால ஒட்ட கூட முடியல, அரோரா வந்து ஒரு மாதிரி தள்ளியே இருக்காங்க. பட் அந்த அந்த குடும்பத்தை பார்த்து ஒரு மாதிரி இப்படி ஏங்குறாங்க, அது ஓப்பனா தெரியுது. முக்கியமா அந்த வினோத்துக்கான ஃபேமிலிட்ட எல்லாம் ஜாலியா பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு, அவங்க ஒரு ஃபேமிலிக்கு ஏங்குறாங்க, ஒரு ஃபேமிலி வேணும்னு சொல்லி ஏங்குறாங்க. ஆனா அவங்களால கனெக்ட் ஆக முடியல. அது பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வீட்டுக்குள்ள எப்படி ஃபேமிலி வர போறதுல அவங்களுக்கான ஃப்ரெண்டு மட்டும் தான் வருவாங்க, எப்படி இது பண்ண போறாங்கன்னு தெரியல, எப்படி ஓவர் கம் பண்ண போறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். நேத்து நைட்டு உட்கார்ந்து உடஞ்சி ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கான ஃபேமிலி அனுப்புங்க, எனக்கான ஃபேமிலி எனக்காக ப்ளீஸ் எப்படியாச்சும் அனுப்புங்க, நீங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஃபேமிலினா யாருன்னு கேட்டீங்கன்னா நாய்க்குட்டி. அவங்க வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறாங்க போல, அந்த நாயை எனக்காண்டி அனுப்புங்க, என்னோட ஃப்ரெண்டு வருவாங்க, என் ஃப்ரெண்டு கூட என்னோட நாயை சேர்த்து அனுப்புங்க ப்ளீஸ், என்னோட நாய் வந்து சேஃப் தான், அது எதுவுமே பண்ணாது, எனக்காக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பிக் பாஸ் கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல படுத்திருந்து கேமரா பார்த்து கெஞ்சிட்டு இருந்தாங்க, எனக்காண்டி கொஞ்சம் பண்ண முடியுமா பிக் பாஸ் டீம் இருக்கீங்களா, டீம் எனக்காண்டி பண்ணுங்க டீம் சொல்லிட்டு ஒரு மாதிரி கேமரா பார்த்து கெஞ்சிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முடியல போல, ரொம்பவே ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல, எந்திரிச்சு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து சோஃபால உட்காந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு ப்ரோ. இதை நிறைய பேர் ட்விட்டர்ல கடந்து கேவலமா பேசிட்டு இருந்தாங்க. அந்த எச்ச தற்கொலைகளுக்கு ஒன்னே சொல்றேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடா. இப்ப அந்த பொண்ணு அடிக்கலாம்டா, தப்பே கிடையாது, அந்த பொண்ணு தப்பு பண்றா, அந்த பொண்ணை தூக்கி போட்டு என்ன வேணா அடிக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள ஃபேமிலி ரவுண்ட் நடந்துட்டு இருக்கு. இப்ப இதே கண்டென்ட்டை வேற என்னைக்கா பேசியிருந்தா கண்டிப்பா தூக்கி போட்டு அடிக்கலாம். இப்ப ஃபேமிலி ரவுண்டை தவிர்த்துட்டு வேற என்னைக்காச்சும் இதுக்கு முந்தின வாரம், இதுக்கு முந்தின வாரம், இதுக்கு முந்தின வாரம் ஏதோ ஒரு வாரத்துல நான் என் ஃபேமிலியை மிஸ் பண்றேன், எனக்கு என் நாயை பார்க்கணும், என் நாய் தான் என்னோட ஃபேமிலி, ப்ளீஸ் காமிங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி அழுது இருந்தா கண்டிப்பா நம்ம தூக்கி போட்டு அடிக்கலாம். ஏன்னா மற்ற நாட்கள் அந்த ஃபேமிலியை பத்தி பேசி சும்மா உடஞ்சு அழுது அதை நம்ம சரி டிராமா போடுறாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தூக்கி போட்டு அடிக்கலாம், தப்பு கிடையாது, கண்டிப்பா தூக்கி போட்டு அடிக்கலாம். ஆனா இந்த வாரம் என்ன நடந்துட்டு இருக்கு, ஃப்ரீ டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. அப்ப ரெண்டு நாளா வீட்டுக்குள்ள குடும்பங்கள் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பமா வந்து போகும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கத்தானே செய்யும். அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தா கண்டிப்பா வந்திருப்பாங்க, அவங்களுக்கான குடும்பம் கரெக்டா இருந்தா கண்டிப்பா வந்திருப்பாங்கல்ல. அப்ப நமக்கு குடும்பம் இல்லையே, அப்ப நமக்காண்டி யார் வருவா, அப்ப நமக்காண்டி யார் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிக்க தானே செய்வாங்க, கண்டிப்பா யோசிப்பாங்கல்ல ப்ரோ. இப்ப இந்த இடத்துல நான் அரோராக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. அரோராக்கான அந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு தெரியுமா, அதை நம்ம மதிக்கணும் ப்ரோ, கொஞ்சமாச்சும் மதிக்கணும். மத்த நாட்கள் அவங்க பேசியிருந்தா தூக்கி போட்டு அடிக்கலாம், நீ அடி, தாராளமா அடி. ஆனா ஒரு ஃபேமிலி ரவுண்ட்ல ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள சின்ன ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். அங்க அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடா நேத்து உட்கார்ந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாங்க ப்ரோ. அப்பவும் எந்த இடத்துலயுமே டிராமா கிரியேட் பண்றதுக்கு என்னோட குடும்பத்தை கூட்டுவாங்க, என்னோட அம்மா அப்பாவை எப்படியாச்சும் கூட்டுவாங்க அப்படிலாம் அவங்க சொல்லவே இல்லை. அப்பெல்லாம் எந்த இடத்துலயுமே பேசல. அவங்க அப்பவுமே எனக்குன்னு குடும்பம் இருக்கிறது அந்த நாய் மட்டும்தான், எனக்கு என் நாய் தான் குடும்பம், என் நாயை எப்படியாச்சும் அனுப்பிவிடுங்க, என் டாகை எப்படியாச்சும் என் ஃப்ரெண்டு கூட சேர்த்து அனுப்பிவிடுங்க, உள்ள கூட அனுப்ப வேண்டாம், அந்த ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள கொண்டு விட்டா கூட நான் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சிக்கிறேன், ஒரு 10 நிமிஷம் கொஞ்சினா எனக்கு அதுவே போதும், நீங்க வீட்டுக்குள்ள அனுப்பணும், வீட்டுக்குள்ள நான் வச்சுக்கணும், அது கூட எனக்கு வேண்டாம், ஆக்டிவிட்டி ஏரியாக்காச்சும் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கெஞ்சுது. அந்த பொண்ணு ஒரு மாதிரி உடஞ்சு அழுதுட்டு இருக்கு. இதையும் உட்கார்ந்து கிண்டல் பண்றீங்கன்னா வெக்கமே இல்லையாடா பீடியன்ஸ்? நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன், வெக்கமே இல்லையாடா? இன்னும் எதெல்லாம்டா நோண்டுவீங்க? இன்னும் யாரெல்லாம் எப்படிதான் அசிங்கப்படுத்த போறீங்க? சத்தியமா சொல்றேன் ப்ரோ, உள்ள இருக்க இதுதான் டாக்ஸிக்னு பார்த்தா வெளியே அதுக்கு முட்டு கொடுக்குற இவன்லாம் அதை விட டாக்ஸிக்கா இருக்காங்க. இவனை மத்த ஆளுக்குள்ள சொல்லுவானா நான் டாக்ஸிக்கா இருக்காங்க, அபியூஸ் பண்றான்னு சொல்லிட்டு. நீயே இப்ப அபியூஸ் தான் பண்றடா, இப்ப நீயே அபியூஸ் தான் பண்ற, ஒரு பொண்ணுக்கான ஃபீலிங்ஸ் அபியூஸ் பண்ற. மத்த நாட்கள் அந்த பொண்ணு இப்படி பேசியிருந்தா மத்த நாட்கள் தூக்கி போட்டு அடிச்சா ஓகேன்னு சொல்லி விட்டுருக்கலாம், நானே சொல்லுவேன் டிராமா போடுதுன்னு சொல்லிட்டு. ஆனா வீட்டுக்குள்ள குடும்பங்கள் வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஃபீலிங்ஸ் இருக்கத்தான் செய்யும், உடஞ்சி ஃபீல் பண்ணதான் செய்வாங்க. இப்போ கமார்தீன் கூட கொஞ்சம் ஸ்டெடியா இருக்காருன்னா எதுக்கு ஸ்டெடியா இருக்காருன்னா அவருக்கு அக்கான்னு ஒருத்தவங்க வராங்க, அவங்க கூட பிறந்த அக்கா ஒருத்தவங்க வராங்க, அந்த விதத்துல அவர் கொஞ்சம் ஓகேவா இருக்காரு. ஓகேவா, ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு 4 பேர் வருவாங்க, அவர் ஓகேவா இருக்காரு. இந்த பொண்ணு சொல்லியிருக்கு எனக்கு ஒருத்தவங்க தான் இருக்காங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு, குடும்பம்னு சொல்லி யாருமே கிடையாதுன்னு சொல்லி சொல்லுது. அப்போ அந்த பொண்ணுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கதான்டா செய்யும். யாரா நீங்கெல்லாம் மனசாட்சியே இல்லாம கதறீங்க தெரியுமா? உங்களெல்லாம் பார்க்கும்போது நல்லா கேட்கணும்னு தோணுது, ஆனா என்னதான் கேட்டாலும் உங்களுக்கு உரைக்காது. ஏன்னா மண்டையில ஒரு இலை உள்ள சாணிப்பி தான் இருக்கு. அதனால உங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த வகையில் அந்த பொண்ணு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்து கடைசியில கேமரால போய் பிக் பாஸ்டே கேட்டாங்க. ஓப்பனா சொல்லிட்டாங்க, டீம் வந்து கண்டிப்பா நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சிருப்பீங்க, அது தெரியுது, நிறைய ரூல்ஸ் இருக்கும், கண்டிப்பா வீட்டுக்குள்ள கூட்டு வர முடியாது, எனக்கு புரியுது. இருந்தாலும் எனக்காக கொஞ்சம் ஆக்டிவிட்டி ஏரியாக்காச்சும் கூட்டுவாங்க, வீட்டுக்குள்ள கூட கூட்டு வர வேண்டாம், அங்கேயாச்சும் கூட்டுவாங்க, நான் அங்க கூட போய் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சிக்கிறேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அதுல ஓப்பனா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சிட்டாங்க. ஓப்பனா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஃபேமிலி அப்படிங்கிறது என்னோட நாய் மட்டும்தான், என்னோட ஒரிஜினல் ஃபேமிலி எனக்கு வேண்டாம், என்னோட ஒரிஜினல் ஃபேமிலி தயவுசெய்து கூப்பிட்றாதீங்க, அந்த ஃபேமிலி எனக்கு வந்து மிகப்பெரிய ட்ராமா கொடுத்துருக்காங்க, அதனால எனக்கு அந்த ஃபேமிலி வேண்டவே வேண்டாம், எனக்குன்னு இருக்க ஃபேமிலி என்னோட நாய் மட்டும்தான், அதனால ப்ளீஸ் எனக்காண்டி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, இங்க தான் இருக்கேன், என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னா டப்புன்னு கூட்டு வந்துருவா, உங்களால முடியும்னு நினைக்கிறேன், ஸோ கொஞ்சம் எனக்காக பார்த்து அது என்னன்னு சொல்லி கொஞ்சம் ஸ்டெப் எடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ட்ட சொல்றாங்க. சொல்லும் போது அவங்களுக்கே தெரியுது இது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிட்டு, இருந்தாலும் சொல்லி சொல்றாங்க எனக்காண்டி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கான அம்மா வராங்க, அக்கா வராங்க, அண்ணன் வராங்க, தங்கச்சி வராங்க, ஸோ எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, அது எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. அதனால எனக்காக இதை ஒன்னாச்சா பண்ணுங்க, எனக்குன்னு இருக்கிறது அந்த நாய் மட்டும்தான், ஸோ எனக்காக இதை ப்ளீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது பாசிபிளான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா தமிழ் பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. ஹிந்தி பிக் பாஸ்ல மட்டும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹிந்தி பிக் பாஸ்ல மட்டும் ஒருத்தர் ஒரு பெட்டு உள்ள போச்சு, ஓகேவா, பாட்டுக்கு ஜாலியாக அங்கேயுமா சுத்திட்டு இருந்துச்சு. அது வந்து என்ன நாய் உள்ள போச்சு, ஜெர்மன் ஷெஃபர்ட் நினைக்கிறேன், ஏதோ ஒரு நாய் ஆக்சுவலா உள்ள போச்சு. பட் இவங்க என்ன நாய் வச்சிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு லேப் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட் இந்த டாபிக் போயிட்டு இருக்கும்போது ட்விட்டர்ல ஒரு சில பிக்ஸ் என்னால கவனிக்க முடிஞ்சு. அப்ப அந்த லேபுக்கான பிக் தான் நிறைய பேர் அனுப்பிட்டு இருந்தாங்க. மேபி அந்த லேப் கூட இவங்களுக்கான பெட்டா இருக்கலாம். அப்படி லேபா இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அது பெரிய ஹார்ம்லாம் கிடையாது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் சேஃபான டாக் தான், நல்லா தான் இருக்கும். நல்லா பழகின ஒரு நாயா இருந்துச்சுன்னா அது பெருசா யாரையுமே எதுவுமே பண்ணாது. பொத்துக்குட்டி மாதிரி அது பாடி ஜாலியா சுத்திட்டு இருக்கும். அதனால நம்பி அதை வீட்டுக்குள்ள விடலாம். அதை வீட்டுக்குள்ள கூட விட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள விட்டா ஏதாவது யாரையா கடிச்சிடக்கூடாது, இல்லை ஏதாவது ஒன்று நீங்க யோசிக்கிறீங்கன்னா அவங்க கேட்கற மாதிரி இந்த ஆக்டிவிட்டி ஏரியா கூட விடலாம். எனக்கு தெரிஞ்சு விடலாம்னு சொல்லி தோணுது. ஏன்னா யாருமே இல்லை அப்படிங்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்றாங்க, ரொம்ப டவுன் ஆகுறாங்க, ரொம்ப டவுன் ஆகுறாங்க. அதனால மட்டும் தான் சொல்றேன், மற்றபடி எதுவுமே இல்லை. ரொம்ப டவுன் ஆகுறாங்க. என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. சாண்ட்ராக்கான ஃபேமிலி அந்த குட்டீஸ்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமே நைட் ஒரு மாதிரி சேடானாங்க. அப்புறம் நேத்துலாம் பாத்தீங்கன்னா கன்னிக்கான ஃபேமிலி வந்துட்டு போது அந்த பொண்ணு ஒரு மாதிரி தனியாயிட்டு, அதுக்கப்புறம் சபரிக்கான ஃபேமிலி வந்துட்டு போது அதுக்கப்புறம் ரொம்பவே ஒரு மாதிரி தனியா உட்காந்து என்ன பேச ஏது பேசன்னு சொல்லி தெரியாம ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாரும் கூட ஜாலியா கிண்டல் பண்ணி பேசுது. ஆனா டப்புன்னு ஒரு மாதிரி தனியா போய் உட்காந்து எதை யோசிச்சுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு நம்ம வினோத்துக்கான ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அந்த பொண்ணு ஓகேவா இருந்துச்சு. ஏன்னா வினோத்துக்கான ஃபேமிலிட்டு அந்த பொண்ணு நல்லா கனெக்ட் ஆச்சு. வினோத் கிட்ட இப்போ வரைக்கும் நல்லா கனெக்ட் ஆயிருக்குது. அந்த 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 பாண்ட் நல்லா இருக்கு. வினோத்துக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து உண்மையாவே நல்லா இருக்கு, அழகா இருக்கு, அதை பார்க்க அழகா இருக்கு. ஸோ அந்த பொண்ணு நிறைய ஃபீல் பண்ணுது. பார்க்கலாம், டீம் வந்து ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்களா அனுப்புவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா மற்றவங்களும் கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்போ எங்க அக்கா சும்மா இருக்க மாட்டாங்க வீட்டுக்குள்ள. எங்க அக்கா பீடை சும்மாவா இருக்கும், உடனே பாஸ் நம்மகிட்டே ரெண்டு நாய் இருக்கு, கொஞ்சம் என்னன்னு பார்த்து அனுப்பிவிடுங்க, எனக்கும் என் நாயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டிராமா போட்டுருவாங்க. கண்டிப்பா அதை வச்சு ஏதாவது பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அதனால மேபி நடக்க வாய்ப்பு கம்மின்னு நினைக்கிறேன். நடந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இல்லை உண்மையாவே பீடைக்கான வீட்டில் வந்து வேற யாருமே வரல, ஏதாவது ஃப்ரெண்டு மட்டும் தான் வராங்க, அம்மா எல்லாம் வரலன்னா அவங்க நாயை அனுப்பலாம், தப்பு கிடையாது. பட் அவங்க அம்மாலாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் தெரியல, அதை பத்தி அப்டேட் இல்லை. நேற்றுக்கான ஷூட்ல ஏதோ ரெண்டு ஃபேமிலி போன மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அமித்கான ஃபேமிலி கன்ஃபார்ம், இன்னும் ஏதோ திவ்யாக்கான ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவுமே எனக்கு கன்ஃபார்மா தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்போ நான் நினைச்ச மாதிரி தனியா பார்வதிக்கு ஒரு நாள் எபிசோட கொடுப்பாங்கன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? நாயை விடலாமா வேண்டாமா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் நீங்களே ஒரு விஷயத்த சொல்லுங்களேன் ப்ரோ. மேபி உங்களுக்கும் Aurora பிடிக்காம இருக்கலாம், எனக்கும் பெருசாலாம் பிடிக்காது. Aurora கண்டிப்பா நம்மள நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். பட் இந்த ஃபீலிங்ஸ் ஒன்று இருக்குல்ல, ஃபேமிலி ரவுண்ட், ஃபேமிலி வந்துட்டு போறாங்க, இந்த டைம்ல குடும்பம் இல்லாதவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு வருத்தம் இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் இல்லாம இருந்தாலே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவோம். ரெண்டு பேருமே இல்ல, பல வருஷமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது எந்த அளவுக்கு அது கஷ்டமா இருக்கும் யோசித்து பாருங்களேன். அந்த டைம்ல நம்மளால அவங்கள வந்து வெறுக்கவும் முடியல, கிண்டல் பண்ண முடியல, ஹர்ட் கொடுக்க முடியல, என்னாலலாம் சத்தியமா முடியல. பட் ஒரு சில மானங்கட்ட தற்குறிஸ் கொடுப்பாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்க்கலாம்.